அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல்.
ஆண்டவரே, எங்களை அன்பு செய்து உம்முடைய பிள்ளைகளாக வாழ்கின்ற ஆசீர்வாதத்தை நாள்தோறும் கொடுக்கின்றவரே, உமது ஆசீர்வாதத்திற்காகவும் உமது அருளுக்காகவும் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். குறிப்பாக இந்த ஆராதனை வழியாக எவ்வளவோ மக்களுக்கு நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். இன்று உம்மை நாடி தேடி வந்து ஜெபிக்கின்ற மக்களுக்கும் உமது ஆசியையும் அருளையும் கொடுத்தருளும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், அலகையின் பிள்ளைகள் யார் என்றும் ஆண்டவரின் பிள்ளைகள் யார் என்றும். ஆண்டவரின் பிள்ளைகள் ஆண்டவரின் இயல்பை கொண்டிருப்பார்கள், மற்றவர்களை அன்பு செய்வார்கள் என்றும், அலகையின் பிள்ளைகள் தீமையை செய்வார்கள், பாவம் செய்வார்கள், கடவுளை அன்பு செய்ய மாட்டார்கள் என்பதை விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் இயேசுவிடம் தங்குகிறார்கள். அந்திரியா இயேசுவோடு தங்கினார். அவர் இயேசுவை மெஸ்ஸியா என்று புனித பேதுருவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இதோ நாமும் ஆண்டவரை அனுபவிக்கும் பொழுது, ஆண்டவரை உணரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல வகையான அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். எவ்வாறு அந்திரியா மெஸ்ஸியாவை கண்டு பேதுருவுக்கு அறிமுகப்படுத்தினாரோ அதே போல நாமும் ஆண்டவரை அறிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து பாறை என்று கூறினார். பாறையின் மீது ஆண்டவர் திருச்சபையை கட்டினார். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களையே நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஒளியின் மக்களாக, அன்பின் மக்களாக வாழருள் தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித போர்ச்சுகலின் எலிசபெத் கூறுகிறார், கடவுள் என்னை அரசியாக்கினார் மற்றவர்களுக்கு பணிபுரிவதற்காக.